கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் நம்மளோட கர்த்தர் பேச போகிற ஒரு தலைப்பு இன்றைக்கி உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் அநேகம் பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இந்த பிரச்சனைகளுக்கு ஆலோசனை நம்ம யார்கிட்ட கேட்க முடியும் இன்றைக்கி உலக மனிதர்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை பல பேர் பெருசாக்கிடுவாங்க இன்றைக்கி பல பேர் தன்னுடைய பிரச்சனைக்காக கோர்ட்டு கேஸுன்னு போவாங்க பல வருஷம் அது நீண்டுக்கிட்டே இருக்கும் வழக்க தேவஜெனமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரி ஒரு குடும்பத்துடைய வாழ்க்கையில் ஒரு சபையில் அல்லது ஒரு தேசத்தில் பிரச்சனைகள் வரும் பொழுது தேவன் மட்டும்தான் அந்த பிரச்சனையை தீர்க்கறக்கான ஆலோசனையை கொடுக்க முடியும் சரி பிரச்சனைக்கு ஒரு மனிதன் தீர்வாக முடியுமானா ஆக முடியாது எது தான் தீர்வு வசனத்திலேயே நம்ம பார்க்கலாம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டு எட்டாவது வசனத்தை வாசிங்க நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உண்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் உண்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்க அவர் விரும்புகிறார் ஆனால் நாம தான் கேட்கறதுக்கு அவரோட சமூகத்தில் உட்காருவதே இல்லை எரேமியா முப்பத்தி மூணு மூணு வாசிக்கிறோம் என்ன நோக்கி கூப்பிடு நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் ஏசைய ஒம்பது ஆறில் ஏசையத்திற்கு தரிசி ஏசு கிறிஸ்துவ குறித்து எழுதியிருப்பார் நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவருடைய தொழின் மேல் இருக்கும் அவருடைய நாமும் அதிசயம் ஆலோசனை கர்த்தர் ஜனமே அவருடைய பேரே ஆலோசனை கர்த்தர் அவர் எப்படி ஆலோசனை கொடுக்காம இருப்பார் நம்ம தான் அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும் இல்லைங்க நம்ம குடும்ப காரியங்களாகட்டும் காரியமாகட்டும் படிப்பு காரியமாகட்டும் நம்ம ஆண்டரோடய சமூகத்தில் ஜெபிக்கணும் ஜெபிச்சுட்டு வந்துடக்கூடாது விலையில் ஜெவமணி காத்திருக்கணும் ஆண்டவர் எங்கள்கிட்ட பேசுங்க எனக்கு வெளிப்படுத்துங்க இந்த காரியத்தில் எனக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கணும் ஒரு ஃபோன் பண்ணுறோம் ஒரு ஃபோனில் ஹலோ அப்படின்னு சொன்னோடனே ஆப்போசிட்டில் குரல் வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்குறோம் தனியே நாமளே பேசிட்டு ஃபோனை வச்சுட்டு மாட்டோம் அதே போல் இன்னைக்கு பல பேர் என்ன செய்கிறாங்க ஜோ பண்ணிவிட்டு ஒன் வே மாதிரி ஜோம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வந்துடுறோம் ஆண்டவர்கிட்ட காத்திருந்து கேட்கறதில்ல நீங்கள் நினைக்கலாம் காத்திருந்து கேட்டா பேசுவாரா அவர் பேசுகிற தெய்வம் இந்த வசனங்கள் எல்லாமே தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டதுன்னு விசுவாசிக்கிறோம் கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தந்தான் நான் உனக்கு போதிப்பேன் நீ நடக்க வேண்டிய வழியில் உனக்கு நான் ஆலோசனை கொடுப்பேன்னு சொல்றது கர்த்தர் தான் வாக்கு தத்தம் கொடுக்குற கர்த்தர் எப்படி ஆலோசனை கொடுக்காம இருப்பார் ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனையை மனிதர்கள்ட்ட கொண்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனையை பெருசு தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களால அதை சமாளிக்க முடியாது எங்களுடைய ஊழியங்களில் கூட பலர் பல பிரச்சனைன்னு சொல்லி வரும் பொழுது நாங்கள் மாம்சிகமாக யோசிப்போம் மாம்சிகமாக பேசும் பொழுது நாங்கள் வேறு விதமாக அதை பேசிக்கொண்டிருப்போம் ஆனால் அதுவே நாங்கள் ஜபம் பண்ணும் பொழுத சரியான தீர்வான சரியான ஆலோசனைகளை கொடுக்கறத நாங்கள் பார்த்துருக்குறோம் அதோடைய முடிவு ரொம்ப சமாதானமாக முடிஞ்சிருக்கு ஆலோசனை கொடுத்ததுக்கு பிறகு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இதையே நம்ம யோசிக்காமல் போயிட்டோம் இவ்வளோ தேவன் நேர்த்தியாக நடத்துகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஜோ மணி காத்துருங்க முதலாவது தேவன் அவருடைய வசனத்தின் மூலமாக பேசுவார் சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நீங்கள் முதலாவது சங்கீதத்தை வாச்சிங்கன்னா கர்த்தருடைய விதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் அவன் வாய்க்கும் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதராத இருக்கிற மரத்தை போல இருப்பான் அவன் செய்வதையெல்லாம் வாய்க்கும் ஆனா துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருப்பார்கள் திவஜனமே நீங்கள் வசனத்தை வாசிக்க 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 உங்கள் இருதயத்திலேருந்து ஒரு பிரச்சனைக்காக ஆண்டுள்ள சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு லட்சம் வசனத்தை நீங்கள் வாசிச்சிருந்தாலும் ஒரு வசனம் மட்டும் உங்களுக்கு சரியாக வந்து ஆலோசனை கொடுக்கும் இதை நீ செய்து பாரு இப்படி பண்ணிப்பார் தரிசனத்தின் மூலமாக பேசுவார் சில நபர்களை தெய்வன் காட்டுவார் நீ இவங்களோட ஒப்புரவாக்கு அல்லது நம்ம ஜபம் கேட்கப்படுவதற்கு ஏதாவது ஒரு தடைகள் நம்மகிட்ட இருக்கலாம் நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம் ஏதாவது ஒரு காரியத்துக்காக பண்ணிக்கிட்டே இருப்போம் பதிலே இருக்காது அப்போ நம்ம ஜெவமணி ஆண்டவர்கிட்ட போது யாராவது ஒரு நபரை காட்டுவார் நீ இவங்களை மன்னிக்கலை நீ இவங்களோட ஒப்புரை வாக்கலை அல்லது இவங்களுக்கு நீ கொடுக்குறேன்னு சொல்லி நீ வாக்கு கொடுத்த இவங்களுக்கு நீ கொடுக்கல அல்லது நீங்கள் ஏதாவது செய்கிற தவற தேவன் சுட்டி காட்டுவார் உங்கள் இருதயத்தில் அந்த உள் உணர்வுகள் மூலமாக வெளிப்படுத்துவார் சில பேர் எதையாவது ஒரு பொருளை வச்சுட்டு மறந்துடுவாங்க தேடிகிட்டே இருப்பாங்க இந்த வசனத்தை சொல்லி ஜோ பண்ணி ஆண்டோட சமுத்திர காத்திருந்து பாருங்க தேவன் அதை கிடைக்கும்படியாக அதை ஏற்ற ஆலோசனை உங்களுக்கு கொடுப்பார் தொழில ஒரு பிரச்சனையா வேலையில ஒரு பிரச்சனையா ஜோ பண்ணி அந்த வசனத்தின் மூலமா தேவன் தெளிவா பேசுவார் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்குதான் அப்படின்னு சொன்னா இந்த வசனத்தை வாசிக்கிறவங்க எந்த பிரச்சனையிலையும் எடறி அவங்க விழுகவே முடியாது தேவன் நேர்த்தியாக அவங்களை நடத்துவார் தேவஜனமே ஒரு ஊழியர் எழுதுன ஒரு சாட்சியை நான் வாசித்தேன் அவர் மா ஜான்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊழியர் சிவகாசியில் தன்னுடைய ஊழியத்தை செய்து வருகிறார் சர்வதேசம் எங்கும் அவருடைய ஊழியங்கள் கடந்து போய்கொண்டிருக்கு அவர் தன்னுடைய நாலு வயது மகளை ஸ்கூலில் கொண்டு விடும்பொழுது அந்த குழந்தை அவங்களுடைய குழந்த பெண் குழந்த அந்த குழந்தைய கொண்டு ஸ்கூலில் விட்டுருக்கிறாரு அந்த குழந்தை போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அழுது அடம் பண்ணி அவங்க அப்பாவுடைய காலை பிடிச்சி கெஞ்சி அழுகுமா அதை பார்க்கும் பொழுது அந்த ஸ்கூல்லையும் விட முடியாமல் அந்த குழந்தைய கூட்டிகிட்டும் வர முடியாமல் ரொம்ப அழுவாராம் தொடர்ந்து இப்படியே நெடிச்சுக்கிட்டே இருக்குது அவரால் அந்த குழந்தை அழுகிறத மனசுக்கு கேட்க முடியல வெளியில வரும்பொழுது அவர் அழுதுகிட்டே போகணுங்கிற விருப்பமே இல்லையே நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கும்பொழுது தேவன் அவருடைய ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார் அது பிழிப்பெயர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார் இப்படி ஒரு வசனம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே என் மகளுக்கு படிக்கணுங்கிற விருப்பத்தை ஆசையை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஒரு வார காலம் அவர் ஜிபிச்சிருக்கிறாரு நடந்தது என்ன அதற்கு பிறகு அந்த மகள் ஸ்கூலுக்கு போகிறக்கு அளவே இல்லை அவங்க நல்லா படிச்சிருக்காங்க அந்த ஸ்கூலில் முதல் மாணவியாக வந்திருக்கிறாங்க அதற்கு பிறகு சிங்கப்பூர் தேசத்தில் சயின்ஸில் மாஸ்டர் ஆஃப் டிகிரி அவங்க முடித்து இறையில் கல்லூரியும் அவங்க முடித்து ஒரு போதகருக்கு திருமணம் பண்ணி இன்றைக்கி பிள்ளைகளை பெற்றெடுத்து சபை ஊழியத்தை அவர்கள் செய்து வருகிறார்கள் திவஜனமே பிரச்சனைன்னா மனுஷன்கிட்ட போடா தீர்வு கிடைக்காது ஆனால் இந்த வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிங்க இந்த வசனம் உருவாக்க ஆரம்பிக்கும் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை கொண்டு வரும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏற்ற ஆலோசனை அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார் இயேசு கிறிஸ்துவுக்கு மேல இந்த ஆவியானவர் தங்கி இருந்ததை இந்த வசனத்தில் வாசிக்கிறோம் இயேசு கிறிஸ்து மாம்சத்துல இந்த உலகத்துல வாழ்ந்தார் அவருக்கு மேல தேவன் அவருடைய ஆவியை அளவில்லாமல் அந்த ஆவி ஆவி எப்படிப்பட்ட நம்ம ஞானம் அறிவு உணர்வு விவேகம் ஆவியானவர் அவர் மேல இருந்ததுனால அவர்கிட்ட இந்த உலகத்துல வாழும் பொழுது குற்றம் கண்டுபிடிக்கிறதற்காக கேள்வி கேக்கறதற்காகவே ஒரு பரிசெய்யர் வேதபாரகர் ஆசாரியர் கூட்டம் அவரை சுற்றியே இருந்தாங்க ராயனுக்கு வரி கொடுக்கலாமா இதை நம்ம எப்படி செய்யலாம் இந்த ஊமையை நீங்க இந்த அதிகாரத்தை எப்படி நீங்க பயன்படுத்துகிறீங்க ஒரு மனுஷன் மனைவியை தள்ளிவிடலாமா மோசையோட பிரமாணம் இப்படி சொல்லப்பட்டிருக்குதே ஒரு பாவியான ஸ்திரியை அவர்கிட்ட கொண்டு வராங்க இப்படி பல கேள்விகளை அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க அவரை சோதிக்கும் பாவம் செய்த பெண்ணை கொண்டு வராங்க ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க சொல்றாங்க இப்படி பாவம் செய்த பெண்ணை கல்லில் அடிச்சு கொலை செய்யணும்னு சொல்லி மோசையோட நியாய பிரமாணம் சொல்லுகிறதே நீர் என்ன சொல்லுகிறீர் இதை அவரை சோதிக்கும்படியாக கேட்டாங்க ஒருவேளை நியாய பிரமாணம் என்ன சொல்லுதோ அப்படியே செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னால் அந்த பெண் அன்னைக்கு அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருப்பாங்க ஆனால் இயேசு கிறிஸ்து ஞானமான பதிலை கொடுத்தார் அது என்ன பதில் உங்களில் எவன் ஒருவன் பாவம் செய்யலையோ அவன் முதலாவது இந்த பெண் மேலே கல்லை தூக்கி எறிங்க அப்படின்னு சொன்னார் இதனால் இந்த வார்த்தையை கேட்டு இருதயத்தில் குத் ஜனங்க கல்ல கீழே தூக்கி போட்டுட்டு கடந்து போனாங்க அந்த பெண்ணும் அன்னைக்கு பாதுகாக்கப்பட்டாங்க அந்த பெண் தாண்டவர் சொல்றாரு மகளே போ இனிப்பாவும் செய்யாத திவஜனமே பிரச்சனைகளை தீர்க்கறக்கு நமக்கு தேவன் தான் ஞானத்தை கொடுப்பார் உலகம் சரியான ஞானத்தை கொடுக்க முடியாது பிசாசும் ஞானத்தை கொடுக்கும் அவன் எப்படி ஞானத்தை கொடுப்பான் இந்த பிரச்சனையை உன்னால் ஃபேஸ் பண்ண முடியாது இந்த மனுஷனை நீ எப்படி ஃபேஸ் பண்ண போகிற இந்த பிரச்சனை உனக்கு முன்னாடி இருக்குது இந்த பிரச்சனை ரொம்ப பெருசு இந்த பிரச்சனை உனக்கு அவமானத்தை கொண்டு வந்துடும் துக்கத்தை கொண்டு வந்துடும் அதனால் நீ தற்கொலை பண்ணி செத்துற வீட்டை விட்டு ஓடிடு இப்படிப்பட்ட ஆலோசனையை பிசாசு கொடுப்பான் ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுவார நானும் கூட இருக்கேன் நீ பயப்படாத நீ கலங்காத நீ ஜோவும் பண்ண இந்த பிரச்சனையை நான் மாற்றுவேன் இதை கர்த்தர் பேசுவார் தேவஜனமே உங்கள் பிரச்சனைகள் என்ன வேணா இருக்கலாம் ஆண்டவரோட சமூகத்தில் ஜோவும் பண்ணுங்கள் வசனத்தின் மூலமாக தேவன் உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பார் பரிசுத்தாவியானவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க எப்படி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்கிற அழகான ஞானத்தை கர்த்தர் கொடுத்து நடத்துவார் கண்களை முடிஞ்சு வைக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களா ஆண்டுவரே இன்னைக்கு தேசங்களில் பிரச்சனை உண்டு சபைகளில் பிரச்சனை உண்டு தகப்பனி ஆதி அப்போஸ்தலர் காலகட்டங்களில் கூட சபைகளில் பிரச்சனை வந்துச்சு பந்தி விசாரிப்பு எப்படி செய்யணும் அதே போல பவுலும் பர்ணபாவும் ஊழியத்துக்கு போறதுல பிரச்சனை அவங்களுக்குள்ள இருந்துச்சு அப்போ உபவாசம் பண்ணி ஜவும் பண்ணி ஆண்டு ஒரு நிறைஞ்சு ஜெபிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் கொடுத்த ஆலோசனை பவுலையும் பர்ணபாவையும் பிரிச்சிருங்க என்னுடைய ஊழியத்துக்காக அவங்களை பிரித்ததுக்கு பிறகு ரெண்டு பேரும் புறப்பட்டு அநேக இடங்களில் ஊழியம் செய்தாங்க பரிசுத்தாவியான நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் தேவஜனமே சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவரோட சமூகத்தில் கொண்டு போங்க ஆண்டவரே இந்த பிரச்சனை இப்படி இருக்கு இந்த பிரச்சனை என்னை பயமுறுத்து நான் என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவரை கேளுங்க தகப்பனை யாரெல்லாம் நாங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறோம் அல்லது ஏதோ ஒரு பலவீனத்தில் இருக்கோம் அல்லது ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனையில் இருக்கிறோம் குடும்ப சமாதானம் இல்லாமல் இருக்கிறோன்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் வரேன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்குறாங்களோ தேவன் அவர்களுக்கு ஆலோசனை கொடுங்க அந்த குடும்பத்தை நீங்களே தலைவராக இருந்து நடத்துங்க நீங்கள் சொன்னீங்க இந்த உலகத்துடைய முடிவு பெரியந்தோம் நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னீங்களே கூட இருந்து நடத்துங்க இயேசு கிறிஸ்துவன் நாம தலை ஜபிக்கிறோம் நல்ல பேன் தேவஜனமே ஜோம் பண்ணுங்கள் காத்திருங்க அவருடைய வசனத்தை கொண்டும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவும் தேவன் ஆலோசனை கொடுத்து நடத்துவார் ஆமேன்